தோழர்களே, இன்று டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாள். அண்ணலாக வந்து நம்மை இன்னல்களை இருந்து நீக்கியவர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நமக்கு வழங்கியவர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை, ஒரு ஈடில்லா ஒரு மாபெரும் பொருளாதார சிந்தனையாளர், மக்களை நேசித்த மாபெரும் தலைவர்களை சாதி அடையாளத்துக்குள் சுருக்கும் துயரம் நம் தேசத்தில் மட்டும்தான் நிகழ்ந்தது. டாக்டர் அம்பேத்கருக்கு அது நிகழ்ந்தது. இந்தியாவுக்கே ஒளி வீசும் அறிவு சூரியனாக இருந்த அவரின் பெருமைகள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு தெரியும்படி மறைக்கப்பட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். பாபா சாஹிப் அம்பேத்கர் வெறும் தலித் தலைவரா? இல்லை, இல்லை. வெளிநாடு போய் படித்து இரண்டு டாக்டர் பட்டங்களை பெற்ற முதல் இந்தியர் என்கிற பெருமை அவருக்கு இருக்கிறது. அறுபத்தி ஒன்பதாயிரம் புத்தகங்களை அவர் வைத்திருந்த நூலகம் இந்தியாவிலேயே ஒரு பெரிய தனிநபர் நூலகமாக இருந்தது. அந்த அளவிற்கு புத்தகங்களை அவர் படிக்கும் வாஞ்சை உள்ளவராக இருந்தார் என்பதை இது எடுத்து காட்டுகிறது. ஓயாமல் படித்தவர். தன் கல்வியையும் சிந்தனைகளையும் இந்திய சமூகத்தின் மேம்பாட்டுக்காக பயன்படுத்தினார். தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேர வேலை உரிமை கிடைக்க அம்பேத்கர் அவர்கள் காரணமாக இருந்தார்கள். தொழிற்சங்கம் வைத்துக் கொள்ளும் உரிமையை பெற்று தந்தவர் அம்பேத்கர். பெண்களுக்கு மகப்பேறு விடுப்பும் ஆண்களுக்கு இணையான ஊதியம் கிடைக்க காரணமாக இருந்த ஒரு மாபெரும் சமூக சீர்திருத்தவாதி அம்பேத்கர். இந்தியாவில் ரிசர்வ் வங்கி அமைய அடித்தளமிட்டவர். பொதுத்துறை நிறுவனங்களை பற்றி பெரிய கனவு கண்டவர். மின்சாரத்தை எல்லோருக்கும் பயன்படுத்தும் வசதியாக ஜனநாயகத்தை ஜனநாயகப்படுத்தியவர். தலித்துகள் மற்றும் பழங்குடியினர் போல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு பெற வேண்டும் என்று போராடியவர் அம்பேத்கர் அவர்கள். பெண்களுக்கு சொத்துரிமை, பிற உரிமைகளும் கிடைக்க வேண்டும் என்று போராடி அதற்காகவே தன்னுடைய மத்திய அமைச்சர் பதவியை துறந்தவரும் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள். ஞானத்தில், பரிவில், சிந்தனையில் புத்தனுக்கு பிறகு இந்தியாவில் யார்? சந்தேகமே இல்லாமல் அது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்தான். அம்பேத்கரை போற்றி எழுதுவதற்கு மாத கணக்கில் ஆகும். அவர் எழுதிய புத்தகங்கள் எல்லாம் மடியில் மடியிலே கிடக்க வேண்டும். அப்படி படித்தாலும் அவர் அறிவின் ஒரு துளியையே நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்தியாவின் அரசியல் வரலாற்றை காந்திக்கு முன் காந்திக்கு பின் என்று பிரிப்பதைப் போல இந்தியாவின் சமூக வரலாற்றை அம்பேத்கருக்கு முன் அம்பேத்கருக்கு பின் என்று பிரிக்கலாம். இரண்டாயிரம் ஆண்டுகளாக இம்மண்ணிலே நிலவிய அத்தனை சமூக அநீதிகள் மீதும் சாட்டையென சவுக்கென விழுந்த உண்மையான சக்கரவர்த்தி திருமகனார் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் என்று சொன்னால் மிகையாகாது. சாதி என்றால் நான் பிறந்தது உயர்ந்த சாதி, இன்னொருவன் பிறந்தது தாழ்ந்த சாதி என்று மனிதன் எண்ண மாட்டான், மனநோயாளியான் எண்ணுவான் அப்படி என்று சொல்லி சொன்னவர் அம்பேத்கர் அவர்கள். அது மதம் என்றால் மதம் என்பது தத்துவங்களால் ஆனதாக மட்டுமே எப்போதும் இருக்க வேண்டும், விதிமுறைகளால் ஆனதாக இருக்கக்கூடாது என்று சொன்னார் அம்பேத்கர் அவர்கள். சாதி என்றால் நான் பிறந்தது உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்று எவனும் சொல்லக்கூடாது என்று என்பதையும் வலியுறுத்தி சொன்னவர் அம்பேத்கர் அவர்கள். மத்திய பிரதேச மாநிலம் அம்பாவாடாவிலே மகர் என்னும் தாழ்த்தப்பட்ட சாதியிலே பிறந்தவர் அம்பேத்கர். அவரது சாதிக்கு அங்கே வளர்ப்பு பிராணிக்கு இருக்கும் சுதந்திரம் கூட இல்லை. அவர் கிணத்தடிக்கு போனால் தண்ணீர் தர மாட்டார்கள். அவர் வகுப்பறைக்கு போனால் தரையிலே அமர்ந்து வைத்து அவருக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பார்கள். தொட்டால் தீட்டு என்ற நிலையை கடந்து பார்த்தாலே தீட்டு என்ற நிலையை கூட இருந்தது. இந்தியாவிற்கு தேசிய நூல் எதுவும் அதிகாரப்பூர்வமாக இல்லை. ஆனால் அதிகாரப்பூர்வமற்ற தேசிய நூலாக நமது அரசியல் சட்டம் இன்றைக்கு வீற்றிருக்கிறது. வலியவனுக்கு அதிக நீதி, எளியவனுக்கு குறைவான நீதி என்று பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் ஒரே நீதி என்ற வகையில் சட்டத்தை வடிவமைத்தவர் அம்பேத்கர். அனுபவித்த இன்னல்கள் நிறைய. முக்கியமாக இந்தியாவின் பெரும்பான்மை மதமாக இருக்கும் இந்து மதத்தை சீர்திருத்துவதற்காக அவர் உருவாக்கிய இந்து சட்டம் பல தடைகளை எதிர்கொண்டது. அது நிறைவேறாமல் போன துக்கத்தில் நான் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம் சரியான திசையில் செலுத்தப்படாமல் ஆகுமானால் அதை தீயிட்டு கொளுத்தும் முதலாளாக நான் இருப்பேன் என்று அறிவித்து சட்ட அமைச்சர் பதவியில் இருந்து அம்பேத்கர் விலகினார்கள். இந்து சட்டத்தை நான்கு பாகங்களாக பிரித்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி அம்பேத்கரின் கனவை நனவாக்கினவர் நேரு அவர்கள். சமூக புரட்சி, அரசியலமைப்பு சட்டம் என எல்லாவற்றையும் கடந்து அம்பேத்கரின் பொருளாதார அறிவை நாம் வியந்து போற்றியாக வேண்டும். அரசியல் வெளியில் இயங்கிய இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த பொருளாதார அறிஞர் என்று கூட அவரை நாம் சொல்லலாம். இந்திய ரிசர்வ் வங்கி அம்பேத்கரின் பொருளாதார பங்களிப்பின் முக்கியமான சாதனை என்று சொல்ல வேண்டும். தோழர்களே, இந்த நாள் ஏப்ரல் பதினாலு டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள். இந்த நாளை நாம் கொண்டாடி மகிழ வேண்டும். சமூகத்திற்காக, சீர்திருத்தத்திற்காக பாடுபட்ட அண்ணல் அம்பேத்கருக்கு நாம் அனைவரும் ஒரு நன்றி செலுத்துவோம். அவருக்கு ஒரு சல்யூட் அடிப்போம். அவர் புகழ் இந்த வானும் வையமும் உள்ளவரை, காற்றும் கடலும் உள்ளவரை அவர் புகழ் நிலைத்து நிற்கும். வாழ்க டாக்டர் அம்பேத்கர் புகழ்.